போன வீடியோல கைலாஷ் மானசரோவர் அதை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய பித்தலாட்டங்கள் அதை பத்தி பார்த்தோம், பொய் உரைகள் அதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல அவருடைய மகள் suhasini haider, பேரே ஒரு மாதிரி இருக்குங்களே சார் அப்படின்னு நினைக்காதீங்க, வருது நிறைய விஷயம் வருது பின்னாடி. இந்த suhasini haider வந்து லாசா திபெத்தினுடைய தலைநகரம், அங்க போயிருக்கிறத ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்காங்க. ஹிந்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருடங்கள் அமெரிக்காவினுடைய சிஎன்என் செய்தி நிறுவனம் அதுல ஆங்கரா இருந்தாங்க. பல பேரை பேட்டி கண்டிருக்காங்க, பல ஹை லெவல் கான்டாக்ட்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறமா ஹிந்துல சேர்ந்திருக்காங்க. இருந்தாலும் சிஎன்என்ல அப்பப்ப விசிட்டிங் ஆங்கரா போறாங்க. அதை சார்ந்து tibet தலைநகரம் லாசாவுக்கு இவங்க போயிருக்காங்க. எப்ப இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்ரா இப்ப ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அதை ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி பேசுறதுக்காக லாசால இருந்து டெலிவிஷன்ல எல்லாம் ரெக்கார்டிங் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க லாசால இறங்கின உடனே சொன்னது, நான் ஏற்கனவே வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி ஏழுல வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்திருக்கேன், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்திருக்கேன், பல மாற்றங்களை பார்க்கிறேன், ரோடெல்லாம் அருமையா இருக்கு, பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன, அதுக்கப்புறம் சோலார் பேனல்ல வச்சு எலக்ட்ரிசிட்டி எல்லா இடத்துலயும் இருக்கு, டனல்ஸ் எல்லாம் அருமையா கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி அந்த வீடியோல நிறைய சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமியே சைனாவுடைய தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஹிந்துக்கு ஓக்கு கம்யூனிசத்துல ஈடுபாடு இருக்குங்கிறது தெரிஞ்சதுதான். இந்த suhasini haider அவங்களே ஒரு மிகப்பெரிய ஓக்கு கம்யூனிஸ்ட், ஹிந்துல இருக்காங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். சிஎன்என்ல வேற வேலை பார்த்துருக்காங்க. ஆக மொத்தம் சைனாவை சார்ந்து தன்னுடைய விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக ஒரு இலவச விளம்பர பரப்புரையா லாசால இருந்து பாரு சைனா பாரு எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு ஆ ஊன்னு பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன டெவலப்மெண்ட்னு சொல்லக்கூடிய எதுவுமே தென்படவே இல்லை கண்ணுக்கு. அப்ப அது அவங்களே ஒருவேளை உணர்ந்துட்டாங்களோ என்னமோ தெரியல. ஓ, I am in old Lhasa அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் வந்து பழைய லாசால இருக்கேன், புது லாசா நகரத்துக்கு வரல. அப்படியே கொஞ்சம் ஸ்லைட்டா டாபிக்கை மாத்தி, இதோ பாருங்க பட்டோலா பேலஸ். இந்த பட்டோலா பேலஸ்ல தான் தலாய் லாமா தன்னுடைய வின்டர் பேலஸ நடத்திக்கிட்டு இருந்தார். அவருடைய ஆட்சி நடந்தது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அவர் நாட்டு திபெத்தை விட்டு இந்தியா நோக்கி தப்பிச்சு வந்தது வரைக்கும் அந்த பட்டோலா பேலஸ்ல இருந்திருக்காரு. மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய புத்த மத தலைவர், tibet புத்த மத தலைவர் தலாய் லாமா இப்ப வந்து இமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிற தரம்சாலாங்கிற இடத்துல இருக்காரு. மெக்லியாடு கஞ்ச் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அந்த இடத்த. போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒன்று தனியாக இது புத்த ஆலயங்கள், அப்புறம் அந்த தனியா ஒரு கிராமமே இருக்கு, திபெத்தியன் வில்லேஜ்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கு தனியா. திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படின்னு சொல்லுவாங்க, சீட் ஆஃப் தலாய் லாமா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே தரம்ஷாலா, மெக்லியாட்கஞ்ச், ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. சரி, அதை காமிச்சிட்டு நான் இப்ப கைலாஷ் மானசரோவரை நோக்கி பயணம் செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன் அந்த வீடியோல சொல்லிட்டு. அது கைலாஷ் மானசரோவருக்கு வந்து நீங்க மூன்று வழியா போகலாம். ஒண்ணு வந்து லாசா போய் திபெத்தில் இருக்கிற லாசாவுக்கு போயிட்டு அங்கிருந்து நீங்க போகலாம், அது ஒரு வழி இருக்கு. இன்னொரு வழி என்ன அப்படின்னா, மூன்று வழியில இரண்டாவது வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சிக்கிம்ல இருக்கிற நாதுலா பாஸ். அந்த நாதுலா பாஸுக்கு போனீங்கன்னா பார்டர் நம்ம ஜஸ்ட் நம்ம ஏதோ ஒரு ரெண்டு வீட்டுக்கு நடுவுல இருக்கிற செவர் மாதிரி தான் இருக்கும். அந்த செவத்துக்கு அந்த பக்கம் சைனீஸ் சோல்ஜர்ஸ்லாம் நின்றுட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் இந்தியன் சோல்ஜர்ஸும் இருப்பாங்க, மக்கள்லாம் போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த நாதுலா பாஸ் போயிட்டு அங்கேருந்து அப்படியே கிராஸ் பண்ணி நீங்க போயிடலாம். போயிட்டு அப்படியே மானசரோவர், கைலாஷ் மானசரோவருக்கு போகலாம். இது வந்து ரொம்ப சேஃப், ரொம்ப சுலபமான வழி அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா ஒரு வழி இருக்கு, அது வந்து லிப்பு லேக் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தராகண்ட்ல இருக்கக்கூடிய வழி. அது அது கொஞ்சம் கடினமான வழின்னு சொல்லுவாங்க. அது உத்தராகண்ட் போற அங்க போறதே கஷ்டம். அது இந்த பத்ரிநாத் போயிட்டு அங்கேருந்து போகணும். அது லிப்பு லேக் அது போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த ரோடுமே ரொம்ப இதுவா இருக்கும். இந்த வழியில நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சிட்டாங்க. சரி, ஓகே, அவங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு விளம்பர மாதிரி கொடுத்தாங்க இல்லையா, அது கூட பரவாயில்லைங்க. நீங்க ஒரு நாட்டை வந்து நேசிக்கிறீங்க, அதுக்கு சில பரப்புரை செய்யறீங்க, அதை பத்தி கூட பரவாயில்ல, கொடுத்துடலாம். ஆனா அவங்க எங்க ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு எங்க எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றேன் பாருங்க. சரி, அந்த மோசமான நிலைப்பாடை கடைசி பாயிண்டா வச்சுக்கலாம். இப்ப இவங்களுடைய பர்சனல் என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க. கணவர் பேர் வந்து நதீம் ஹைதர் அப்படிங்கிறவங்க. இந்த நதீம் ஹைதர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தார், அதாவது அம்பாசடரா இருந்தார். சல்மான் ஹைதர் அப்படிங்கிற அவருடைய ஐஎஃப்எஸ் அதிகாரி, அவருடைய பையன் இந்த நதீம் ஹைதர். சுஹாசினி வந்து ஹைதர் வந்து சுப்பிரமணிய சுவாமியினுடைய பெண். சுப்பிரமணிய சுவாமியே ஒரு பார்சி இனத்தை சார்ந்த பெண்மணியை தான் கல்யாணம் பண்ணிட்டார், ரொக்சானான்னு பேரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நதீம் ஹைதரை இவங்க கல்யாணம் பண்ணி எங்க வந்து இடிக்குதுன்னா, இதை பத்தி அப்பவே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு லவ் ஜிஹாத் மாதிரி படுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா பாலிவுட்ல ரொம்ப சர்வசாதாரணம் இது. இந்து பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க இந்த இஸ்லாமிய ஆக்டர்ஸ். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இஸ்லாமிய மத வழியா தான் போகும். இந்து வழியில வர்றது ரொம்ப அபூர்வம். ஷாருக் கானா இருக்கட்டும், இல்ல சைஃப் அலி கானா இருக்கட்டும், கரீனா கபூர் கல்யாணம், ஷாருக் கான் ஒய்ஃப் வந்து கௌரின்னு பேர். இவங்க எல்லாமே இப்படிதான் இருப்பாங்க. suhasini haider ரெண்டு டாட்டர் இருக்காங்க பெண்கள். ஒருத்தர் பேர் வந்து அவா மும்தாஜ், இன்னொருத்தர் பேர் வந்து மாயா மெஹர். எல்லாமே அந்த முறைப்படி தான் வளர்க்கப்படுறாங்க. நான் இப்போ ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, எங்க இடிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சல்மான் ஹைதர் இருக்காருல்ல, அதாவது சுஹாசினி ஹைதருடைய மாமனார், ஃபாதர் இன் லா, அவர் வந்து ஷேக் அப்துல்லா இருக்கார், அவருடைய பேரன். அதுதான் விஷயம். ஷேக் அப்துல்லாக்கு அப்புறம் ஃபரூக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லாக்கு அப்புறம் ஒமர் அப்துல்லா. இவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒன்றும் ஒளிவு மறைவே கிடையாது. அதனாலதான் வந்து கொஞ்சம் இடிக்குது. இது அவங்களுடைய பேக்ரவுண்டு சொன்னாங்க. அவங்க எப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. திபெத்தை வந்து அது அட்டானமஸ் ரீஜன் தான் சைனாவோட இது. திபெத்துங்கிற பேரை மாத்திட்டு ஷிசாங் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கு சைனா. இந்த பெண்மணி suhasini haider தன்னுடைய வீடியோ எல்லாத்துலயும் எப்பவுமே திபெத்தை பத்தி வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் tibet அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்காம ஷீசாங் ஷீசாங் ஷீசாங்னே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லும் அப்படிதான் இருக்கு. என்ன சார் தப்பு அப்படின்னா, சைனா திபெத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, சட்டப்படி இல்ல, இது ஒரு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடம். அதனால இந்தியா திபெத்தை அங்கீகரிக்கல, சைனாவுடைய இடம் அப்படின்னு இந்தியா அங்கீகரிக்கல. அட்டானமஸ் ரீஜன் தான் சொல்லிட்டு இருக்காங்க, பேருமே tibet அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டிப்ளமேட்டிக் சேனல்ஸ்னு சொல்லக்கூடியது அந்த இதுல வந்து ஃபாரின் அஃபேர்ஸ் அதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய நிலைப்பாடு tibet தானே தவிர இந்த ஷீசாங் என்ற பேரு கிடையாது. அப்ப என்ன ஆகுது, இந்த suhasini haider, அதுவும் ஒரு மூத்த பத்திரிகையாளர், பல தொடர்பு இருக்கிறவங்க, சைனாவோட பல விதத்துல தொடர்புல இருக்கிறவங்க, ஒரு முக்கியமான சிஎன்என் போன்ற சேனல் மற்றும் இந்து போன்ற பத்திரிகை சேனல் எல்லாம் வேலை செய்யறவங்க, இந்தியாவினுடைய கொள்கை கோட்பாடு, அதுக்கு அதனுடைய நிலைப்பாடு, திபெத்தை பொறுத்த நிலைப்பாடு, அதுக்கு எதிராக சைனாவுக்கு ஆதரவாக பதிவு போட்டிருக்காங்க. அதுதான் இரண்டாவது விஷயம் இடிக்குது. முதல்ல சல்மான் ஹைதர், நான் சொன்ன மாதிரி ஷேக் அப்துல்லாவுடைய பேரன். அதுக்கு அடுத்தது இந்த பிரச்சனை. ஷேக் அப்துல்லா ஆன்டி இந்தியா, அவர் வந்து காஷ்மீர் தனி நாடா வேணும்னு கேட்டாள். அவருடைய பையன் ஃபரூக் அப்துல்லாவும் அப்படிதான் கேட்டார், ஒமர் அப்துல்லாவும் அப்படிதான் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுனுடைய நிகழ்வுகள் எல்லாமே ஃபரூக் அப்துல்லா முதல்வரா, ஜம்மு காஷ்மீர் முதல்வரா இருந்தபோது நடந்ததுதான். இந்த லேடி suhasini haider இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா இவங்களுடைய விசுவாசம் எந்த நாட்டுக்கு எந்த மதத்துக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இது இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு இதை பத்தி அந்த லேடி சுஹாசினி ஹைதருடைய வீடியோ பார்க்கும்போது எனக்கு மீண்டும் மீண்டும் பிபின் ராவத் முன்னாள் இறந்து போயிட்டார், அவர் சிடிஎஸ், அவர் சொன்ன அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எனிமீஸ் இருக்காங்கல்ல, நாட்டுக்குள்ளே இருக்காங்க, அதுதான் ஞாபகத்துக்கு. உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.